எனவே நிறைவாக இரண்டு அணி தலைவர்கள் தங்கள் சார்பாக இல்லை இஸ்லாமிய முஸ்லிம்களின் இன்றைய நிலை வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது என்கிற அணியின் தலைவர் அபு யூசுப் அவர்கள் மூன்றே மூன்று நிமிடங்கள் தன்னுடைய வாதத்தை முன்வைத்து நிறைவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மறு வாய்ப்பளித்த நடுவர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். ஜஸாக் அல்லாஹு ஹைரன் கதீரா. நம்முடைய எதிரணியை சார்ந்த ஹாலித் அவர்கள் சொன்னார்கள், உலக கல்வியையும் மார்க்க கல்வியையும் சேர்ந்து கற்பதற்காக வேண்டி தான் வந்திருக்கிறாங்க. குறிப்பாக உலக கல்வியை கற்பதற்காக வேண்டி தான் அனுப்பியிருக்கிறாங்க பெற்றோர்கள் அப்படின்ட்டு ஹாலித் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் மார்க்க கல்வியும் அவர்கள் கற்கிறார்களா இல்லையா? மார்க்க கல்வியை கற்காம உலக கல்வியை மட்டுமா இங்கு கற்றுக் கொண்டிருக்கிறார்கள்? மார்க்க கல்வியும் தானே கற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக இஸ்லாம் வளர்ச்சி அடைந்தது கொண்டுதானே இருக்கிறது. அடுத்தபடியாக நம்முடைய கலீஃபா அவர்கள் சொன்னார்கள், ஒரே யூடியூப்ல, இன்ஸ்டாகிராம்ல, ட்விட்டர் போன்ற சமூக வலைதளங்கள் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக தான் இருக்குது. ஒரே மியூசிக்கு, கேலி கூத்தாட்டம், இதுவா இதை தானே பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எதை பார்க்குறீங்களோ அதை தான் வரும். அது தெரியுங்களா உங்களுக்கு? நீங்கள் யூடியூப்ல எதை சர்ச் பண்ணுறீங்களோ, இன்ஸ்டாகிராமில் எதை சர்ச் பண்ணுறீங்களோ அது சம்பந்தமாக தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அது சம்பந்தமாக தான் உங்களுக்கு வீடியோ எல்லாம் வரும்.
நீங்க அதை தெரிஞ்சுக்கணும் முதல்ல.
அதனால் நீங்கள்
நீங்க ஏன் அதை சர்ச் பண்ணீங்க? நீங்க சர்ச் பண்ணிட்டு எங்க நாங்க சர்ச் பண்ணதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொன்னார், திருமண விஷயங்கள்ல ஆடம்பரம் செய்கிறாங்க, கூத்து கும்மாளம் டான்ஸ் ஆடுறாங்க அப்படின்ட்டு. அதுவெல்லாம் உலகத்துல ஏதோ ஒரு இடத்துல ஓரிரு இடங்கள் நடக்குது. அந்த நாதிருக்கல் மதுவும் சொல்லுவாங்க. ஓரிரு இடங்கள்ல நடந்தது அது என்ன தாங்க, இழக்கப்பட்டுதான், இல்லாம போனது மாதிரி தான். ஆனா அதெல்லாம் இங்க நீங்க சொல்லக்கூடாது. அடுத்தது தமீம் அவர்கள் சொன்னார்கள், மளிகை கடையில உட்காந்து மளிகை கடையில லிஸ்ட் போடுவாங்க தொழுகையில அப்படின்ட்டு. அவருடைய உள்ளத்துல பூந்து பார்த்தாரா இவரு? அவங்க வந்து குஷுவோட இருக்கிறாங்களா, இறையச்சத்தோட இருக்கிறாங்களா அப்படின்னு உள்ளத்தை பூந்து பார்த்தீங்களா தமீம் அவர்களே? சொல்லுங்க. ரசூலுல்லாவே சொன்னாங்க, சஹாபாக்களை சஹாபியை பார்த்து நீங்க அவங்களுடைய கல்வை பிறந்து பார்த்தீங்களான்னு கேட்டாங்க ரசூலுல்லாவே. நீங்க அவங்க கல்வை பிறந்து பார்த்தீங்களோ, அவங்களுடைய உள்ளத்துல இறையச்சம் இருக்கா இல்லையாண்டு. இன்றைக்கு இஸ்லாம் வளர்ந்து கொண்டுதான் இருக்குது தக்வாவின் மூலமாக. அடுத்தது இன்னொரு வாதத்தை வச்சார். தராவீஹ் தொழுகையில வந்து எல்லாமே ஆளுக்கு ஒண்ணுன்னு சொல்றாங்க, 8 ரக்காத்து 10 ரக்காத்து சொல்லி எல்லாம் பிரிந்து கிடக்குறாங்க அப்படின்னு சொன்னார். எல்லாம் பிரிந்து கிடந்தாலும் கூட எல்லாம் தொழுறாங்களா இல்லையா?
தராவி தொழுவுங்க 8 ரக்காத்தோ 20 ரக்காத்தோ எத்தனை ரக்காத்தோ தொழுவுறாங்களா இல்லையா? அந்த ரசூலுல்லாவுடைய அந்த கவுல் அங்க சுபூத் பண்ணப்படுதா இல்லையா? அதை தான் நம்ம இங்க கவனிக்கணும். அடுத்ததாக நோன்பு வைக்கிறாங்க, அவங்க வந்து உடல் ஆரோக்கியத்துக்காக வேண்டிதான் வைக்கிறாங்கன்னு தமீம் சொன்னார். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபமன் ஷஹித மின்குமுஷ் ஷஹ்ர ஃபல் யசும். நோன்பு மாசம் வந்துருச்சுன்னு சொன்னா நீ நோன்பு வையின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அங்க அல்லாஹ்வுடைய கட்டளையை தான் அங்க சுபூத் பண்றாங்களான்னு பார்க்கணுமே தவிர்த்து அங்க ஆரோக்கியத்துக்காக வேண்டி வைக்கிறாங்களா இல்ல ஆரோக்கிய தக்குவாவுக்காக வேண்டி வைக்கிறாங்களாங்கிறது இங்க அந்த இடத்துல நம்ம பார்க்க கூடாது.
அல்ஹம்துலில்லாஹ்,
எதிரணியை சார்ந்த என்னுடைய தோழர்களே, நண்பர்களே, ஓ நண்பர்களே, எங்கள் காதுகள் என்ன செவிடா இப்படி அவுத்து வீசி செல்லுகிறீர்களே, காதுகள் பாவம் இல்லையா? கவிதை கைத்தட்டுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அடுத்தபடியாக அமேசான், நெட்ஃபிளிக்ஸ் போன்ற இந்த வலைதளங்களில் குப்புறப்படுத்திக் கொண்டு படம் பார்க்கக்கூடிய பெற்றோர்கள் தான் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அஜர்த்து என்னுடைய பிள்ளைக்கு நீங்க என்ன செய்யுங்க, இந்த மார்க்க கல்வியை கத்துத்தாங்க அப்படின்னு ஆன்லைன் மூலமா கத்துத்தாங்கன்ட்டு நிறைய விஷயங்களை சொல்றாங்க.
இதுல
இதன் மூலமாக இன்றைய இஸ்லாமியருடைய மார்க்க நிலை வளர்ச்சி அடைந்து கொண்டுதான் இருக்கிறது. நடுவர் அவர்களே, எங்களுடைய அணிக்கே நீங்கள் தீர்ப்பு வழங்குவீர்கள் என்று ஆதரவு வைத்து என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம். நேரம் குறைவாக இருக்கிற காரணத்தினால இஸ்லாமிய இன்றைய முஸ்லிம்களின் நிலை தேய்ந்து கொண்டுதான் இருக்கிறது என்களுடைய அணியின் தலைவர் முகமது ஹாலித் அவர்கள் 3 நிமிடங்கள், அதாவது ஒரு பில் தான் அடிக்கப்படும், அது மூணாவது பில், மூன்றாவது நிமிஷத்தில் ஒரு பில் அடிக்கப்படும்.
3 நிமிஷம் 3 நிமிஷத்துல.
2 நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல. கொஞ்சம்
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நடுவர் அவர்களே, எனது எதிரணி தலைவர் அருமையான முறையில் பேசி சென்றார்னு நினைக்க வச்சிருக்காரு. எதை வச்சு மார்க் வளருதுன்னு சொல்றாங்கன்னு எனக்கு புரியல, என்ன நடக்குதுன்னு தெரியல. சில சட்டங்கள் இன்னைக்கு மறைஞ்சே போச்சு. அண்டை வீட்டார் எங்க போறாங்கன்னு தெரியல, அண்டை வீட்டாருக்கு என்னாச்சுன்னு தெரியல. பகிர்ந்து உண்ணுதல் இன்னைக்கு தானா போச்சு, கருணையுடன் நடப்பது காணா போச்சு. நடுவர் அவர்களே மலர்ந்த முகத்தோடு பிறரிடத்தில் சிரிச்சு பேசுவதும் சலாம் கூறுவதும் இன்னைக்கு மறைஞ்சு போச்சே. எதிரில் இருக்காரு என்னோட அருமை சகோதரர், ரொம்ப பிடிச்ச நண்பர் சையது. அப்ப ஒரே ஒரு கேள்வி கேட்டேன் தலைவரை. என்ன கேள்வி கேட்டேன்? பெருசாலாம் ஒண்ணு கேட்கல. எப்ப என்னப்பா குறிப்பு எடுத்திருக்க காட்டுப்பா அப்படின்னு. அதுக்கு அவர் எப்படி மூஞ்சி காட்டினார் தெரியுமா?
அந்த பாடு இப்போ வரைக்கும் எனக்கு பயமா இருக்கு தலைவரே. அப்ப முஷூருல் மஸ்ஜித்னு ஒரு கூட்டம் இருந்துச்சு தெரியுமா? பள்ளிவாசல் சிட்டுக்குருவி இருந்துச்சு, அந்த கூட்டம் மறைஞ்சு போச்சு. இது எப்படி மார்க்கம் வளர்ந்துகிட்டு இருக்கு? அடுத்து பாருங்க, இந்த இஸ்லாமிய மதுக்கடைக்கு ஓனரா இருக்காங்க. எனக்கே 4 பேரை தெரியும். அதுல ஒருத்தர் பேர் என்ன தெரியுமா? துல்பிகர் ஹசன். மதுக்கடை வச்சிருக்க அவரோட பேரு துல்பிகர் ஹசன் அவர் பேரு. இப்படி ஒரு பேரை வச்சுக்கொண்டு அவர் அந்த இதையும் நடத்திக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்ல தலைவரே, இன்னைக்கு 5 பேரை தொழுகிறாங்க. பலஸ்தீன்ல குண்டு போடமோ தொழுகிறாங்க. இங்க யாரு போன குண்டு போட்டா? இங்க எத்தனை பேர் போய் தொழுகிறோம்? ஒரு சிரமமும் கிடையாது. வெயிலை சமாளிக்கிறோம். நம்மள்ட்ட என்ன இருக்கு? ஏசி போட்டு வா வான்றா. எத்தனை பேர் போய் தொழுகிறோம்? வாய்ப்புகள் இல்ல. அதே போல சொன்னாங்க, சிஏ எல்லாம் வந்துருச்சு, மார்க்கத்தை தடுக்கிறாங்க. அப்பயும் எங்களுடைய கல்விகளை வச்சுதான் நாங்க என்ன பண்ணிட்டு இருக்கோம், இஸ்லாத்தை மீட்டெடுத்து வரோன்றாங்க. இல்ல இல்ல, எங்க போச்சு ஆட்சி? எங்க போச்சு? ஹாலித் பின் வலீத் சொல்லி கொடுத்த ஆட்சி எங்க போச்சு? வல்லரசுகளை வென்று நாடுகளை முடித்து இஸ்லாத்தை நாட்டினார்களே, அந்த வலிமை எங்க போச்சு? வீக் ஆயிட்ட வர்றவெல்லாம் அடிப்பான், உட்கார்ந்துட்ட வர்றவெல்லாம் குடிப்பான். மார்க்கம் வலுவிழந்துகிட்டு தான் இருக்கு. அடுத்து பாருங்க, FIFA world cup பத்தி சொன்னாரு. FIFA world cup கத்தார பேசுனீங்கப்பா, அப்படியே பக்கத்துல கொஞ்சம் போன சவுதி இருக்குல்ல, அதை பத்தி பேசிருக்கலாம்ல. ஒரு நாடு கேம சூப்பரா நடத்திட்டான், இன்னைக்கு டிஸ்கோக்கு அனுமதி ஹலாலாக்கிட்டான். அரசன்னு சொல்றதுக்கு நாவு கூசுது. பெண்களுடைய கிளப்புகள் இன்னைக்கு ஹலால், மதுவோட விபச்சாரங்கள் நடக்குது, ஜம்ஜம விலை போட்டு வித்துக்கிட்டு இருக்காங்க. எங்க மார்க்கம் வந்துகிட்டு இருக்கு? என்னங்க சொல்றீங்க? எதுவா இருந்தாலும் நியாயமா பேசணும்ல. ஜம்ஜம விலை போட்டு இருக்கிறான், எனது சமூகத்தை சார்ந்த அவன் செய்ய மாட்டான்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆயிடுச்சு. என்ன சொன்னாங்க, நவீனத்தை வச்சு சொன்னாங்க. வளர்ச்சின்றது எது தெரியுமா? இருக்கிறத விட மேல போறது. குறைஞ்சிருச்சு. இன்னைக்கு நாங்க தொழுகிறோமே, ஏன் அன்னைக்கு இருந்த உறுதி இன்னைக்கு இல்ல? ஏன் இல்ல? வளர்ச்சி இல்ல, தேஞ்சிக்கிட்டே இருக்கு. அடுத்து சொன்னாங்க, படிப்பை பத்தி சொன்னாங்க. நான் 10வது படிக்கிறேன், அவர் ஹிஸ்டரி படிக்கிறாரு, அவர் பிகாம் படிக்கிறார். ஆமா, ஏன் ஹிஸ்டரி அவர்களே மதிக்க மாட்டாங்க ஐயா. நான் ஆளுங்க போய் வெளியே சொன்னா மதிக்க மாட்டான். கூட ஒரு டிகிரி வச்சிருந்தானா பாக்குறா. மாசத்துல 7வது ஜும்மா அதெல்லாம் சரிப்பா, என்ன படிக்கிற? ஏன் ஜும்மா நான் படிக்கிறது கிடையாதாயா? ஜும்மா நான் படிக்கிறது கிடையாதோ? என்னையா படிக்கிறேன்னு கேக்குறான். மதிக்க மாட்டான். வெளியே போனா மாறிய பாக்குறான். ஒரு 2-3 வச்சுக்கிட்டாலும் மதிக்கிறேன்றான். மாட்டுக்கல்வியோட மதிப்பை குறைச்சிட்டாங்க. அப்ப ஆக இத்தனை விஷயங்களையும் சொல்லக்கூடிய விஷயம், மார்க்க தேஞ்சிக்கிட்டே இருக்கு சகோதரர்களே. மார்க்கம் தேஞ்சு தேஞ்சு ஒட்டா போக போகுது, கரைஞ்சு முடிய போகுது. இப்ப இங்க சொல்லக்கூடிய விஷயம், மார்க்கம் தேயுது, உறுதி குறையுது. எப்பெல்லாம் உறுதி குறையுதோ அப்பெல்லாம் நம்மள சட்டங்கள் அழிக்கப்படுது நம்மள. ஆக நம்ம என்ன பண்ணணும்? உறுதியான முறையில ஈமான இது பண்ணணும்னு சொன்னா உண்மையை முதல்ல ஏத்துக்கணும். அதை ஏத்துக்கிட்டாதான் நம்மளால சரி செய்ய முடியும். ஆக இறைவன் நம் மார்க்கத்திலே வெற்றி அடையக்கூடிய பாக்கியம் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ்.